அவருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்னோட தங்கச்சி, அவங்க வீட்டுக்காரு, தேஷ்விகா குட்டி மூணு பேருமே நேற்று அவரை பார்க்கறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. நிஜமாவே அவங்க வர கொஞ்ச நேரம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப அப்செட்டாக அவ்வளோ வந்து டல்லாக வந்து இருந்தேன். என்னால் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. என்னால் அவர்கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கவும் முடியல. பட் சொல்லவே முடியாத அப்படி ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. தேஷ்விகாவை பார்த்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் வந்து ஹாப்பியாக வந்து ஆயிட்டேன். தங்கச்சி எல்லாரும் வந்திருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா வீட்டில் ரொம்ப நேரம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுவே ஏதோ கொஞ்சம் மனசுக்கு எனக்கு ஆறுதலாக இருந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. தேவேஷ் நேற்று டியூஷன் போயிருந்தான். அதனால் அவன் வந்ததுக்கப்புறம் அவனையும் பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவன் வந்ததுக்கப்புறம் அவன் கூட பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்பியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க நேற்று வரல அப்படின்னா நான் அதே அப்செட்டோட நேற்று ஃபுல் டே அப்படி தான் வந்து இருந்திருப்பேன். பட் தேஷ்விகாவோட ரொம்ப நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் அவங்க வந்தது கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு.